அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் முள் சீத்தாப்பழத்தோட நன்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா சீத்தாப்பழத்தை விட இந்த பழம் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம் தான். சில சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுவா விற்கிறாங்க, சில இடம் ஐநூறு, சில முந்நூறு, சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பழத்தை வந்து ஃப்ரீயாக கூட கொடுக்குறாங்க. அதாவது புற்றுநோய் உள்ளவங்களுக்கு, இந்த கேன்சர் உள்ளவங்களுக்கு இந்த பழத்தை ஃப்ரீயாக கூட சில இடங்களில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த இந்த பழம், இதனுடைய மரத்தினுடைய இலை எல்லாமே மருத்துவ குணம் தாங்க. அந்த இலையை கூட வந்து மரத்துடைய இலையை கூட வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு டீ போல் கஷாயம் போல் குடித்தா அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
Received.
இந்த முள் சீத்தாப்பழம் நன்மைகள் வந்து நமக்கு அதிகமாக இருக்குங்க. முள் சீத்தாப்பழம் பல மருத்துவ குணங்களை கொண்ட இது புற்றுநோய் செல்களை அழி அழிக்க உதவுகிறது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது மற்றும் உடலில் ஏற்படும் வீக்கத்தை தடுக்கிறது. மேலும் இது குடல் புண், காய்ச்சல், இருமல் மற்றும் உடல் நடுக்கம் போன்ற பிரச்சனைக்கு நிவாரணமாகிறது. முள் சீத்தாப்பழத்தில் முக்கிய நன்மைகள்: புற்றுநோய் எதிர்ப்பு. முள் சீத்தாப்பழம் பன்னெண்டு வகையான புற்றுநோய் செல்களை அழிக்க உதவுகிறது என்று கூறுகிறார்கள். வீக்கம் குறைப்பு. மாதவிடாய் காலங்களில் உடலில் ஏற்படும் வீக்கத்தை தடுக்க முள் சீத்தாப்பழம் உதவுகிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க முள் சீத்தாப்பழம் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இந்த பழம் இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. செரிமான பிரச்சனை தீர்வு. குடல் புண் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைக்கு நிவாரணம் அளிக்கிறது. காய்ச்சல் மற்றும் இருமல் நிவாரணம். காய்ச்சல் மற்றும் இருமலுக்கு இயற்கையான நிவாரணமாக செயல்படுகிறது. உடல் நடுக்கம் குறைப்பு. உடல் நடுக்கம் உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் நிவாரணம் பெறலாம். ஈரல் பாதிப்பு. ஈரல் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடலாம் என்று கூறு கூறுகிறார்கள். அந்த பழம் வந்து இந்த பழம் நாளைக்கு கட் பண்ணலாம். இதுவும் சுமாராக பழமாக ஆகிட்டுருக்கு. இந்த பழமும் கட் பண்ணிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விதைகள் வந்து பார்த்திங்களா, இந்த கருப்பு கருப்பாக விதைகள் வரும். இந்த விதைகள் நீக்கிட்டு நீங்கள் ஜூஸாக கூட போடலாங்க, அப்படியே கூட சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? பாருங்கள், விதைகள் வந்து நீக்கிடணும்.
நீக்கிட்டு நீங்கள் ஜூஸாக கூட போட்டு சாப்பிட்லாம். அதாவது இந்த விதைகள் யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களை இந்த விதைகள் வந்து நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த விதைகள் என்கிட்ட இருக்குது, எப்போ சாப்பிடுவோம் இந்த விதைகளை சேவ் பண்ணி வைப்பேன். யாராவது கேட்டால் ஃப்ரீயாக கொடுத்துருவேன், காசை பணமும் இல்லைங்க, ஃப்ரீயாக கொடுக்குறேன். இந்த இடம் இருந்ததுன்னா அப்படி இல்லைங்க, அந்த விதையை போட்டு வைங்க. முளைஞ்சதுன்னா நல்லா பழம் பார்த்தா எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப மருத்துவம் நிறைய நிறைந்த இந்த பழம். ஓகேங்களா? இப்போ இந்த பழத்தை வந்து க்ளீனாக சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா?
பழம் வந்து புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்துருக்கு, அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்லேருந்து அப்பப்போ கொண்டு வர்றாங்க. இந்த கிராமத்துலேருந்து ஒரு பாட்டிங்க வந்து கீரை இந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் விற்பாங்க இங்கே சந்தையில். அந்த இடத்துல வாங்கிட்டு வந்த பழம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பழத்தை சாப்பிடுங்க, மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த விதைகளை கூட நீங்கள் போட்டு முளைய வைங்க, முளைய வச்சு மரமாக்குங்க. நம்ம இலை பழம் எல்லாமே மருத்துவம் நிறைந்த பழத்தை கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக தான் இருக்கும். இதோடைய மருத்துவ குணம் என்னன்றது எல்லாம் போ-, பா-, போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அடிக்கடி சாப்பிட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். முள் சீத்தாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் விலை ஜாஸ்தியான பழம் தான். ஆனால் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. பன்னெண்டு வகையான கேன்சரையும் வந்து சரி பண்ணுது அப்படின்னா எப்பேட்ட பழமாக இருக்கும். சூப்பர் பழம் இல்லைங்களா? ஓகே காய்ஸ், இதை பழத்தை சாப்பிட்ருவோம். நாளைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ கண்டிப்பாக வராங்க.